அன்பின் உள்ளங்களே, சுய கௌரவம். இந்த சுய கௌரவத்தை யாருமே இழக்க துணிவது கிடையாது. ஏன்னா இந்த சுய கௌரவம் என்பது ஒரு மனுஷனுக்கான அடையாளம். தன்னுடைய அடையாளத்தை யாருமே இழப்பதற்கு முன்வருவது கிடையாது. ஆனா இங்க மொத வாசகத்துல ஒரு மனுஷன் தன்னுடைய சொந்த அடையாளத்தையே இழப்பதற்கு தயாராக இருப்பதாக நமக்கு சொல்றாரு. அவர் வேறு யாருமே கிடையாது, இயேசு கிறிஸ்து ஆண்டவரால் தொடப்பட்ட பவுல் அப்போஸ்தலன். பவுல் அப்போஸ்தலன் ரொம்ப சுய கௌரவத்தோடு வாழ்ந்த ஒரு மனுஷன். அவருடைய அடையாளம் ரொம்ப ரொம்ப சூப்பரானது. அவரு ஒரு பெஞ்சமின் குலத்துல பிறந்தவர். அவர் ஒரு எபிரேயன். அவர் ஒரு எபிரேய பெற்றோருக்கு பிறந்தவர். அவர் தன்னுடைய படிப்பால உயர்ந்தவர், ஒரு பரிசேயர். அப்பேற்பட்ட பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, நான் இந்த சுய கௌரவத்தை எல்லாம் இழக்க தயாராக இருக்கிறேன். என்னுடைய அடையாளத்தை பூரா நான் இழக்க தயாராக இருக்கிறேன் இயேசுவுக்காக. என்னை நான் இயேசுவின் சீடன் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திக்க விரும்புறேன். என்னுடைய பழைய வாழ்க்கையின் அடையாளங்களை நான் தூக்கி எறிந்து அதை இழந்துவிட கூட தயாராக இருக்கிறேன். எதற்காக அப்படின்னா, என்னை நான் இயேசுவின் சீடன் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிறதுக்காக. எப்பேற்பட்ட ஒரு மனுஷன், ரொம்ப புத்திசாலி, ரொம்ப படிப்பறிவாளி. அப்பேற்பட்டவர் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு கடைசியில தன்னுடைய சுய கௌரவத்தை தூக்கி எறிகிறாரு அப்படின்னா அது எதற்காக அப்படின்னு பார்த்தா அது இயேசுவுக்காக. அவர் இயேசுவுக்காக தன்னுடைய மொத்த அடையாளத்தையும் இழந்தபடியால இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அவருக்கு, புனித பவுலுக்கு மாபெரும் அடையாளமாக தன்னையே கொடுக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய திருச்சபையின் தூண்களில் பவுல் அப்போஸ்தலனும் ஒரு தூணாக திகழ்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்முடைய அடையாளங்களை இழக்க, இயேசுவுக்காக இழக்க தயாராக இருப்போமாக இருந்தால் அவர் தரக்கூடிய அடையாளம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நம்ம படிப்பு, நம்முடைய பெருமை, நம்முடைய பதவி, நம்முடைய பட்டங்கள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள், இவற்றை எல்லாம் நம்ம இயேசுவுக்காக இழப்போமாக இருந்தால், இயேசுவுக்காக இழப்பது அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் அப்படியே தூக்கி வேணாம் அப்படின்னு சொல்லி போட்டு விடுவது கிடையாது. மாறாக அவற்றையெல்லாம் இயேசுவின் பணிக்காக நாம பயன்படுத்துவோமாக இருந்தால், அதன் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கென்று ஒரு அடையாளத்தை கொடுப்பார். அந்த அடையாளம் வேறு எதுவுமே கிடையாது. அவர் நம்முடைய வாழ்க்கை மீது பொழியக்கூடிய ஆசிர்வாதங்கள் என்கின்ற அடையாளம். அந்த ஆசிர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இழந்ததற்கு ஈடாக, ஏன் அதற்கும் மேலாக அவர் ஆசீர் என்கின்ற ஆதாயங்களை நம்முடைய வாழ்க்கை மீது தர அவற்றை பெற்றுக்கொள்ளுகின்ற தருணம் இருக்கிறதே, அல்லது தருணங்கள் இருக்கின்றனவே, அவை நிச்சயமாக நம்மை மகிழ்வின் சிகரங்களுக்கு அழைத்துச் செல்லும். ஆமென்.